நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உட்காந்து மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாகனுமா அவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடி வாங்க முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லன்னா வருமா சொல்லுங்க புரியுது புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லன்னு சொல்ல எங்களுக்கு வேலை ஏத்தி தான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க சார் ஒரு சர்வீஸ் கால் சார் ரெண்டு நிமிஷம் பேசலாமா ஃபிரீயா இருக்கீங்களா சொல்லுங்க சார் இது ஒரு சர்வீஸ் கால் ரெண்டு நிமிஷம் பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா பேசுங்க சார் ஜியோல இருந்து தான் பேசுறேங்க சொல்லுங்க சார் எஸ் சார் சார் திருப்பதி சார் நம்ம ஜியோ நம்பர்ல இருந்து வேற ஆபரேட்டர் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தீங்களா ஆமா ஆமாங்க சார் கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க நம்ம ஜியோ பயன்படுத்தல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா ஆமாங்க இந்தியா முழுசுமே சிரமம் தான் இருக்கு சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு எல்லாத்துக்குமே தான் காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்க வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சாரு அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலை ஏத்திட்டாரு விலை ஏத்தனா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க புரியுது எதுக்கு கொடுத்தீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயா நெட்ஒர்க் கொடுத்து எல்லாரையுமே வந்து கவர்ச்சி பண்ணீங்க இப்ப எல்லாத்தையுமே வேலை எல்லா ஊருக்கு முன்னா வேலை ஏத்துறீங்க இதெல்லாம் ஏமாத்த வேலை தானே இது பித்தலாட்டம் தானே இந்த மாதிரி பண்றது ஃப்ரீயா கொடுத்து ஜனங்களை கவர் பண்ணி இப்ப ஊருக்கு முன்னாடி வேலை ஏத்துறது வந்து பித்தலாட்டம் தானே இது ஏமாத்துறது தானே பகல் கொள்ள தானே சார் இது கேக்கறதுக்கு யாருமே இல்லையா இல்ல உங்களாம் கேக்கறதுக்கு ஜியோ கம்பெனி கேட்கறதுக்கு எவனுமே இல்லன்னு நினச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கையே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே எல்லாத்துலேயும் நீங்க உள்ள வரீங்க எல்லாம் நீங்க பிக்ஸ் பண்றதுதான் ரேட்டு நீங்க பிக்ஸ் பண்ற ரேட்டு தான் நாங்க யூஸ் பண்ணணும் ஜனங்க ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதுல விலை ஏற்றி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீங்க சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது ஜியோ அட்ரஸ் இல்லாம போக போது ஒழுங்கா குறைக்கலாம் பி கம்மியா என்ன நீங்க குடுக்கலாம் நம்பர் ஒன் இடத்துல நீங்க இல்ல சார் நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உக்காந்து மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாகணுமா அவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடி போற வாங்க முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லன்னா வருமா சொல்லுங்க புரியுது புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லைன்னு சொல்ல எங்களுக்கு விலை ஏற்றிதான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்ல அப்படிதான் நினைச்சுன்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது இது என்னோட சாபமாவே விடுறேன் பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு நெட்வொர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில போற நெட்வொர்க் நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே மாறணும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம் எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து டவர் ஒழுங்கா குடுக்கலாம் கூட பரவாயில்ல நாங்க அதை தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல் புரியுது புரியுது காம்படிஷனே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏத்தறிங்க யார கேட்டுங்க சொல்லுங்க இந்த அனுப்புங்க சரிங்களா சார் மொத்தத்துல ஜியோ கம்பெனி வந்து விலைய குறைக்கலன்னா எல்லாருமே வந்து போட்டு ஆயிருவாங்க பாத்துக்கோங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இல்ல சார் அவ்வளவுதான் சார் ம்